வாங்க பாடி சுற்றளவு எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம். நடு சென்டரில் இருக்கிற மார்பு சுற்றளவு தான் நம்ம வந்து பாடியோட அகலமாக எடுத்துக்கிறோம். பாடியோட அகலம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு 38.5 இன்ச்சு வருது. இந்த 38.5 இன்ச்சு கரெக்டாக நடு சென்டரில் இருக்கிற அளவை எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் பின்னாடியும் கரெக்டாக அதே அளவில் வரணும். முன்னாடி நம்ம எந்த அகலத்தில் வச்சுருக்கோமோ அதே அகலம் பின்னாடி இருக்கிற பாகத்துலேயும் வர மாதிரி நீங்கள் கரெக்டாக வச்சு மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெஷர்மெண்ட் எவ்வளோ வருதோ அதை நம்ம வந்து 4ஆக பிரிச்சுக்கணும். 38.5 இன்ச்சை 4ஆக பிரிக்கும்போது நமக்கு 9.75 இன்ச் வரும். 9.75 இன்ச்சு வருது இல்லைங்களா, அது கூட நம்ம ப்ளஸ் அரை இன்ச்சு சேர்த்துக்கணும். அரை இன்ச்சு எதுக்குன்னா பாடி லூஸ் தேவைப்படும் இல்லையா, அதுக்காக. அதுக்கப்புறம் நம்ம வைக்கிற 1.5 இன்ச் அளவு எதுக்குன்னா நம்ம சைடில் 1.5 இன்ச்சு தையல் அடிக்கிறதுக்காக. மொத்தமாக சேர்த்து வரக்கூடிய அளவு 11.75 வருது இல்லைங்களா, இதுதான் பாடியோட அகலம். அந்த 9.5 இன்ச்சு பாடியோட அகலம், அது கூட அரை சேர்த்து 10.25 வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இருக்கிற 1.5 இன்ச்சு தையலுக்கான இடம். இந்த 1.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம், இது தையலுக்கான பகுதி. இப்படி தான் நம்ம வந்து பாடியோட அகலத்தை பிரிக்கணும். நீங்கள் பாடியில் அளவெடுக்கும்போது மேலே கூட அதுக்கு நம்ம நடு சென்டருக்கு மேலே வர ஒரு அளவு எடுக்கலாம். ஆனால் இருந்தாலும் இந்த அளவு எடுத்திங்கன்னா எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.